நாளைய தினத்தை பற்றி எண்ணாதீர்கள், ஏனெனில் நாளைய தினமானது தன்னுடையவற்றை பற்றி எண்ணிக்கொள்ளும். நாளைய தினத்தை பற்றி எண்ணாதீர்கள் என்ற இயேசு பிரானின் அந்த வார்த்தைகளை பலர் புறக்கணித்துள்ளனர். அவை மிக சரியான ஆலோசனை இல்லை என்றும் ரகசியம் என்றும் கருதி அவர்கள் அவ்வார்த்தைகளை நிராகரித்தனர். நான் நாளைய தினத்தை பற்றி எண்ண வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர். என் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக நான் காப்பீட்டை எடுத்து வைக்க வேண்டும். வயதான காலத்தில் என் தேவைக்காக நான் பணம் சேமிக்க வேண்டும். தொடர்ந்து நான் முன்னேறி செல்வதற்காக திட்டமிட்டு என்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்றனர். அது சரிதான். நிச்சயமாக நீங்கள் திட்டமிட வேண்டும், உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் உண்மை என்னவென்றால், பல நூறு வருடங்களுக்கு முன்னர் மொழியாக்கம் செய்யப்பட்ட அவ்வார்த்தைகள் ஜேம்ஸ் மன்னர் காலத்தில் என்ன பொருள்பட்டனவோ இன்று அவை அவ்வாறு பொருள்படவில்லை. அக்காலத்தில் எண்ணம் என்ற அந்த வார்த்தை பெரும்பாலும் கவலை என்று பொருள்பட்டது. ஆனால் பைபிளின் நவீன வடிவங்கள் நாளைய தினத்திற்காக கவலைப்படாதீர்கள் என்று இயேசுபிரான் மிக துல்லியமாக கூறுவதாக மேற்கோள் காட்டுகின்றன. நாளைய தினம் குறித்து நன்றாக சிந்தியுங்கள். கவனமாக சிந்தித்து நன்றாக திட்டமிட்டு உங்களை சிறப்பாக தயார் செய்து கொள்ளுங்கள். ஆனால் அதற்காக கவலைப்படாதீர்கள். இரண்டாம் உலகப் போரின் போது நம் இராணுவ தலைவர்கள் அடுத்த நாளுக்கான திட்டத்தை வகுத்தனர். ஆனால் அடுத்த நாளை பற்றி அவர்களால் கவலைப்பட்டிருக்க முடியாது. அமெரிக்க கப்பற்படைக்கு தலைமை தாங்கி வழி நடத்திய தலைவர் எர்னஸ்ட் கிங், எங்களது சிறந்த வீரர்களுக்கு எங்களிடம் உள்ள சிறந்த உபகரணங்களை நான் வழங்கி இருக்கிறேன். மிகச் சிறந்த திட்டத்தையும் அவர்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கிறேன். என்னால் செய்ய முடிந்தது அவ்வளவுதான் என்று கூறினார். மேலும் மூழ்கடிக்கப்பட்டுள்ள ஒரு கப்பலை என்னால் மேலே கொண்டு வர முடியாது. மூழ்கடிக்கப்படவிருக்கும் ஒரு கப்பலை என்னால் தடுத்து நிறுத்த முடியாது.
நேற்றைய பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுவதற்கு மாறாக நாளைய பிரச்சனை குறித்து செயல்படுவதில் என்னுடைய நேரத்தை என்னால் சிறப்பாக பயன்படுத்த முடியும். மேலும் முடிந்து போன பிரச்சனைகள் என்னை கவலைக்கு ஆளாக்க நான் அனுமதித்தால் என்னால் அதிக காலம் நீடிக்க முடியாது என்று அவர் கூறினார். போர் என்றாலும் சமாதானம் என்றாலும் சரி, நன்றாக சிந்திப்பதற்கும் மோசமாக சிந்திப்பதற்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு இதுதான். நன்றாக சிந்திப்பது என்பது காரணங்கள் மற்றும் விளைவுகள் சம்பந்தப்பட்டது. அது பகுத்தறிவு ரீதியான ஆக்கப்பூர்வமான திட்டமிடுதலுக்கு வழிவகுக்கும். மோசமாக சிந்திப்பது என்பது பெரும்பாலும் மன இறுக்கத்திற்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். இது ஆக்சுவலா நம்ம டேல் கார்னகி எழுதின கவலையை விட்டொழித்து மகிழ்ச்சியாக வாழ்வது அந்த புத்தகத்துல படிச்ச ஒரு பார்ட். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நாளை தினத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம், அதை அந்த நாளே பார்த்து சிந்திச்சு பார்ட். மிகப்பெரிய பதிவு. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.